நன்றி. அடுத்ததாக மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு எமது கழகத்தின் மூத்த உறுப்பினர் கே மதுரநாயகம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. அடுத்ததாக மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு விண்மீன் விளையாட்டுக் கழக நிர்வாக உறுப்பினர் ஜவியண்ணா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நன்றி. அடுத்ததாக மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு பொலிகண்டி கிழக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க செயலாளர் லிங்கேஸ்வரன். நன்றி. அடுத்ததாக மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு பொலிகண்டி ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தின் தலைவர்.
ஸ்ரீலங்கா தாயே, நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நல்லெழில் பொலி சிறனி நலங்கள் யாவும் நிறைவாய் மணிலங்கா. ஞாலம் புகழ் வளவயல் நதி மலை மலர் தரும் சோலை கொள்ளங்கா. நமதுரு புகலிடம் என ஒளிர்வாய் நமதுரியே தாயே. நமதலை நினதடி மேல் வைத்தோமே நமதுயிரே தாயே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே.
அடுத்ததாக பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தின் கழக கொடியினை ஏற்றி வைக்குமாறு இன்றைய நிகழ்வின் தலைவர் திரு க. கஜேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பச்சை இல்ல கொடியினை ஏற்றி வைப்பதற்காக பச்சை இல்ல தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே, பன்னிரு கரத்தாய் போற்றி, பசம்பன் மாமயிலாய் போற்றி, முன்னிய கருணையாறுமுக பரம்பொருளே போற்றி, கன்னியர் கிருவ நீங்கா கருணை வாரியே போற்றி, என்னிரு கண்ணே போற்றி, கண்ணில் இருக்கும் மாமணியே போற்றி. எல்லாம் வல்ல கந்தவன கல்யாண முருகப்பெருமானுடைய பாதகமங்களை பணிந்து, அத்துடன் அடியேன் முப்போதும் திருமேனி பூசை செய்து கொண்டிருக்கும் வல்வை நகரின் காவல் தெய்வமாக அமைந்திருக்கின்ற அந்த அன்னையினுடைய பாதகங்களை வணங்கி, இன்றைய இந்த விழாவிற்கு பிரதம விருதாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு மீனா ராஜ்பவன் அவர்கள், முகாமையாளர் வாழ்வெழுச்சி சமுதாய அடிப்படை வங்கி வல்வெட்டித்துறை அவர்களே, உண்மையிலேயே அவரை பிரதம விருந்தினராக போட்டது இந்த விழாவிற்கு மிகவும் ஒரு பொருத்தமானதாகும். ஏனென்றால் அவருடைய புன்சிரிப்பும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த விளையாட்டு போட்டி மிகவும் ஆனந்தமாக நடைபெறும் என்பதை இப்பொழுதே கூறிக்கொள்கின்றேன். மற்றும் இங்கே மங்கள விளக்கேற்றி மேடையிலே வீற்றிருக்கின்ற பங்கு தந்தை சக்கோட்டை வணக்கத்துக்குரிய திரு தாவண்ணா நிரூபன் நிசானந்த் அவர்களே, விழா தலைவர் என் அன்புக்கும் மதிப்புக்கும் பாத்திரமான திரு கஜேந்திரன் கஜன் அவர்களே, மற்றும் சிறப்பு விருந்தினராக இங்கே வந்திருக்கிற திரு பிரேந்திரன் அவர்கள், ராமன் அவர்களே, மற்றும் வல்வெட்டித்துறையுடைய மாவட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் திலீபன் கலைச்செல்வி அவர்களே, ஆசிரியர் சிவலிங்கம் அவர்களே, மற்றும் மங்கள விளக்கேற்றிய பெரியோர்களே, இந்த விளையாட்டை காண வந்திருக்கின்ற ஆர்வலர்களே, வீரர்களே, வீராங்கனைகளே மற்றும் பார்வையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய இந்நேர வணக்கங்கள் உரித்தாகுக. இன்றைய இந்த பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம் நடத்துகின்ற 2015ஆம் ஆண்டு விழா நடைபெறுகின்ற செய்தியை அறிந்து நான் மிகவும் உவகை அடைகின்றேன். சென்ற ஆண்டு இந்த விழாவிலே அடியேன் கலந்து கொண்டதை இப்பொழுது மீட்டு பார்க்கிறேன். திரு கையேந்திரன் அவர்கள் அடியேனை இதை பற்றி கேட்காமலேயே ஆசிரியருக்கு போட்டு விட்டார்கள். இருந்தும் அவருடைய வேண்டுகோளை என்னால் தட்டி கழிக்க முடியவில்லை. ஏனென்றால் இந்த மண்ணிலே குருமார்கள் இருந்தும் அவர் அடியேனை அழைத்தது நிச்சயமாக நான் இந்த விளையாட்டு போட்டியிலே நான் பங்கு கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்துடன் வந்திருக்கின்றேன். இந்த விளையாட்டு என்பது உள்ளத்துக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கும் என்ற ஒரு நிகழ்வாகும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கல்வி எவ்வளவு முக்கியமோ அதுக்கு சரிசமமாக இந்த விளையாட்டு போட்டிகள் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த பொலிகை ஒற்றை விளையாட்டுக் கழகம் இன்று சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் தங்களுடைய நிகழ்வுகளை நடத்த இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுகள் நல்லபடியாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தித்து வெற்றி பெறப்போகின்ற வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் என்னுடைய முன்கூட்டியே பாராட்டுக்களை, நல்வாழ்த்துக்களை, நல்லாசிகளையும் கூறி, அத்துடன் வெற்றி பெறாத அவர்களுக்கும் என்னுடைய நல்லாசிகளையும் கூறி வாய்ப்புக்கும் நன்றி கூறி உங்களை வந்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம். லோகா சமஸ்தா சுகினா பவந்து, சர்வே ஜனகா சுகினா பவந்து, இன்பமே சூழ்க, அன்பே சிவம். வான்முகில் வளாது பெய்க, நலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினுடைய வருடாந்த விளையாட்டுப் போட்டியின் இந்த நிகழ்வை தலைமை தாங்குகின்ற தலைமைக்கும் இந்த நிகழ்விலே ஆசிரியரை கூறி அமைந்திருக்கின்ற குருக்கள் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே பிரதம விருந்தினராக இங்கே வீற்றிருக்கின்ற திருவாளர் ராஜ் பவான் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் சிறப்பு கௌரவ விருந்தினர்களாக இங்கே வீற்றிருக்கின்ற பெருந்தகைகளுக்கும், இன்னும் இங்கே இந்த நிகழ்வை நடாத்தி கொண்டிருக்கின்ற ஒற்றுமை விளையாட்டுக் கழக அங்கத்தவர்களுக்கும், பங்கு பெற்றுகின்ற அனைத்து அங்கத்தவர்களுக்கும், பார்வையாளர்களாக இங்கே வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்து நிற்கின்றேன். விளையாட்டு என்பது மனிதனை தன்னுடைய ஆளுமையின் வழி நடப்பதற்கும் அந்த ஆளுமையை மெருகூட்டுவதற்கும் ஒரு முக்கியமான இடமாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய ஆளுமையின் திறமையை வெளிப்படுத்துகின்ற இடங்களாக இந்த விளையாட்டு மைதானம் முக்கியத்துவம் பெறுகின்றது. இந்த விளையாட்டு நிகழ்வுகள் அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை, தங்களுடைய ஆளுமைகளை, தங்களுடைய அனைத்து வாழ்வின் வெளிப்படுத்துதல்களையும் கொடுக்கின்ற ஒரு உன்னதமான மையமாக இருக்கிறது. அந்த நிகழ்வை தான் இன்றைய ஒற்றுமை விளையாட்டு கழகம் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பமாக கொடுக்கிறது. பல விளையாட்டு நிகழ்வுகள் பல்வேறு விதமான அந்த தங்களுடைய உருவாக்களையும் தங்களுடைய திறமைகளையும் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த வேட்கையையும் ஒரு லட்சிய நோக்கத்தையும் கொடுக்கின்ற இந்த விளையாட்டுக் கழகத்தினுடைய இந்த நிகழ்வை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க இந்த வேளையிலே நான் ஆசித்து நிற்கின்றேன். இந்த நிகழ்வினூடாக நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் பலம் பெற்று எங்களுடைய ஆளுமையை வளர்த்துக் கொள்ளவும், நாங்கள் இந்த விளையாட்டு நிகழ்வில் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் ஒரு உயர்ந்த லட்சிய நோக்கோடு ஒரு லட்சிய பயணத்தோடு எங்களுடைய வாழ்வை உருவாக்கி கொள்ளவும் இந்த நிகழ்வு எங்களுக்கு ஓர் அத்திவாரமாக, எங்களுக்கு ஓர் பலமாக இருக்கின்றது என்ற அந்த உணர்வை பெற்றவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் செயற்பட அழைக்கப்படுகிறோம் என்ற அந்த ஒரு செய்தியை உள்வாங்கிக் கொண்டு இந்த நிகழ்விலே பங்கு பெற்றுவோம். இறைவனுடைய அருட்துணை நிறைவாக இருக்கவும், குழந்தையேசுவினுடைய ஆசீர் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் நிறைவாக இருக்கவும் ஆசித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஒற்றுமை விளையாட்டு கழகத்தின் தலைவர் திரு கானா கஜேந்திரன் அவர்களே மற்றும் இங்கு ஆசியுரை வழங்க வந்துள்ள வெள்ளை முத்துமாரி அம்மன் ஆலய பிரதம குருக்கள் சிவஸ்ரீ சோமஸ்கந்தா தண்டாத பாணிக தேசிகர் JP அவர்களே, ஐயா அவர்களே, மற்றும் கக்கோட்டை பிரதேச பங்கு தந்தை திரு அருட்திரு தாவண்ண நிரூபன் நிசானந்த் அவர்களே மற்றும் இங்கு சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கலந்து கொண்டுள்ள ஈன புலேந்திரன் அவர்கள் கிராம அலுவலர் மற்றும் மாவட்ட வைத்திய அதிகாரி வல்வெட்டித்துறை டாக்டர் திலீபன் கலைச்செல்வி அவர்களே மற்றும் விளையாட்டு கழக வீரர் வீராங்கனைகள் மற்றும் பார்வையாளர்கள் மற்றும் நிர்வாகத்தினர்களுக்கும் எனது மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விளையாட்டு விளையானது பாரம்பரிய பண்பாட்டு கலாச்சார நிகழ்வுகளை நினைவூட்டுவதாக உள்ளது. ஏனெனில் இக்காலகட்டத்தில் மரதன் ஓட்டம், சைக்கிள் ஓட்டம், ஐஸ் கட்டி கொண்டு ஓட்டம் மற்றும் மல்யுத்தம், கபடி, குத்துச்சண்டை, மல்யுத்தம் போன்ற விளையாட்டுகள் இடம்பெற உள்ளன. இந்த விளையாட்டுகள் எல்லாம் நாங்கள் தொலைக்காட்சியில் தான் பார்க்கின்றோம் ஒழிய நேரடியாக நாங்கள் பார்ப்பதில்லை. ஏனென்றால் எமது கலாச்சாரமானது தொலைக்காட்சியிலே மூழ்கி உள்ளது. இதனால் எமது பண்பாடு கலாச்சார விழுமியங்கள் அனைத்தும் சீர்தூக்க வேண்டிய நிலையில் உள்ளது. எனவே இங்கு அருகி போகக்கூடிய விளையாட்டுக்களை இவ்விளையாட்டு கழகமானது தொடர்ந்து அதை அருகாமல் பாதுகாத்துக் கொள்கின்றது. அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஏனெனில் இவ்விளையாட்டுக்களை ஒருங்கமைத்து மேற்கொள்வதற்கு எவ்வளவு சிரமமான காரியம் என்பது நிகழ்வை நடத்தி கொண்டிருந்தவர்களுக்கு தான் மட்டும் தெரியும். வெளியால் இருந்து பார்ப்பவர்கள் சொல்வார்கள் விளையாட்டு போட்டி செய்கிறார்கள், அவ்வளவுதான். அந்த நிகழ்வை ஒரு நடத்தி அதை முடித்து பார்ப்பது என்பதுதான் பெரிய வேலை. அந்த அடிப்படையில் இந்த விளையாட்டு கழகமானது பொலிகை ஒற்றுமை விளையாட்டு கழகமானது இந்நிகழ்வை வெற்றிகரமாக தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருவது ஒரு சிறப்பான அம்சமாக கருதப்பட உள்ளது. எனவே எமது பண்பாட்டு கலாச்சார விழுமியங்களை பறைசாற்றக்கூடிய இவ்விளையாட்டுக்களை தொடர்ந்தும் விளையாட்டு களமானது நடத்த எமது பூரண ஒத்துழைப்பை நாங்கள் எங்களால் இயன்ற உதவிகளையும் வழங்குவோம் என இச்சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றோம். மேலும் இவ்விளையாட்டு விழாவில் பங்கு பெற்றுவதற்கு ஆர்வமாக உள்ள இளைஞர் யுவதிகளும் இணைந்து இவ்விளையாட்டில் பங்கு பெற்ற வேண்டும். அப்பொழுதுதான் இவர்களுக்கும் ஒரு உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். ஏனெனில் இவர்களும் எதிர்காலத்தில் இப்படியான திறமைகள் உள்ளவர்களை வெளிக்காட்டுவதற்கு பொருத்தமான சந்தர்ப்பங்களை களங்களை அமைத்து கொடுக்கிறார்கள். எனவே இவ்விளையாட்டு கழகமானது இவ்வாறு செயற்படுவதற்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பினை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் நாங்கள் அருகி போகின்ற முதியோர் தினம், சிறுவர் தினம் போன்றவற்றை ஏன் கொண்டாடுகிறோம் என்றால் நாங்கள் அதெல்லாத்தையும் இப்ப மறந்துட்டோம். முதியோர்களை பராமரிக்கணும், சிறுவர்களை பராமரிக்கிறோம் என்று சிந்தனை இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு நினைவூட்டுவதாக இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலேயும் இவ்பாரம்பரிய விளையாட்டுக்களை நாங்கள் மேலும் நினைவூட்டுவதற்காக இவ்விளையாட்டுக்களை தொடர்ச்சியாக செய்யப்பட வேண்டும். இல்லையெனில் எமது எதிர்கால சந்ததியானது இப்படி இருந்ததா, கபடி என்றா என்ன, கிட்டி புல்லண்டா என்ன, அவர்கள் இப்ப அவருக்கு தெரிந்த விளையாட்டு என்ன, கிரிக்கெட்டும் ஃபுட்பாலும். அதை விட அவர்களுக்கு டிவிக்கு முன்னால் இருந்தால் கேம் விளையாடுவார்கள், கம்ப்யூட்டருக்கு முன்னால் இருந்து இன்டர்நெட் பார்ப்பார்கள். அதை விட அவர்களுடைய பொழுதுபோக்கு சிறுவர்களுக்கு இளைஞர்களுக்கு வேற இல்லை. அதே மாதிரி குடும்ப வீட்டு பெண்கள் தங்கள் வேலையில முடிந்த பிறகு எப்ப 11 மணி வரும் இல்லாட்டி 2 மணி வரும் டிவியை பார்த்து நாடகங்களை பார்த்துக் கொள்வாங்க யோசிப்பார்கள் ஒழிய இப்படியான பாரம்பரிய விளையாட்டு கலாச்சாரங்களை அவர்கள் பார்ப்பதற்கு பின்னிற்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வேலை சூழலோ இல்லாட்டி அதை பார்ப்பதற்கு ஆர்வம் இல்லையோ என்று தெரியவில்லை. அந்த அடிப்படையில் எமது கலாச்சார பண்பாட்டுகளை வளர்க்க வேண்டியது எங்கள் எல்லாருடைய கடமை என்றும், எனவே எதிர்காலத்தில் இப்படியான விளையாட்டுக்களை தொடர்ந்து மேற்கொள்வதற்கு எல்லா இடங்களிலும் பூரண ஒத்துழைப்பு கிடைக்க வேண்டும் என கூறி என்னை கௌரவ விருந்தினராக அழைத்ததற்கு நன்றி. பொலிகண்டி ஒற்றுமை விளையாட்டுக் கழக நிர்வாகத்திற்கும் தலைவர்களுக்கு நன்றி கூறி எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.
மைதானத்திலே இடம்பெற இருக்கின்ற வெளிக்கழக விளையாட்டுகளுக்கான அனுசரணைகளை நமது கழக வீரர்கள் பலர் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது இல்ல வீர வீராங்கனைகளுக்கான விளையாட்டு நிகழ்வுகள். அந்த வகையிலே முதலாவது நிகழ்வுகளாக 11 வயது பிரிவின் கீழ் ஆண்களுக்கான 11 வயது பிரிவின் கீழ் சாப்பாட்டு போட்டி இடம்பெற இருக்கின்றது. இப்போட்டியிலே பங்கு பெற்று இருக்கின்ற வீரர்கள் P Naveenan, S Madhusan, E Ajinthan, I Dilakshan, A Dinujan. மீண்டும் ஒருமுறை 11 வயது பிரிவு ஆண்களுக்கான போட்டி சாப்பாட்டு போட்டி இடம்பெற இருக்கின்றது. இப்போட்டியிலே பங்கு பெற்று இருக்கின்ற வீரர்
டேய் டேய் அலங்கடா தம்பிடா, ஊத்தா பிடிக்கணும். ஏ ஃபுல்லா விழுங்கிடுதான். ஓ இல்ல வாய்க்கா இல்ல வாய்க்கா இல்ல.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 11 வயது பிரிவு ஆண்களுக்கான சாப்பாட்டு போட்டியினை தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக இங்கே இடம்பெற இருக்கின்றது 13 வயது பிரிவு பெண்களுக்கான 100 மீட்டர் ஓட்டம்.
சாப்பிடணும், ஃபுல்லா சாப்பிடணும், ஃபுல்லா சாப்பிடணும்.
இந்நிகழ்விலே பங்கு பெற்ற இருக்கின்ற வீராங்கனைகள் S Suvarna, T Nirojini, G Mary Anitha, A Dinuja, K Ahalya.
பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினரே, நாளைய நிகழ்வுகளில் சிறப்பு நிகழ்வாக இங்கே இடம்பெற இருக்கின்ற 2014ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வுகள். இந்நிகழ்வுகளுக்கு பிரதான அனுசரணையினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அரவிந்தன் நிதியம் ஊடாக அரவிந்தன் ஞாபகார்த்தம் வழங்குபவர்கள் எஸ் ராமச்சந்திரன் பூமாறன். அதனைத் தொடர்ந்து 2014ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் 100 புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்பினை இருந்தது. இந்நிகழ்விலே S Suvarna, G Nirojini, G Mary Anitha, A Thinuja, K Abalja. இந்நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற வீராங்கனைகள் தயார் நிலையில் இருக்கும் வண்ணம் அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகளுக்கு ஆரம்பிப்பாளர்களாகவும் தீர்ப்பாளர்களாகவும் இந்நிகழ்விலே பங்கு பெற்ற இருக்கின்ற வீரர்கள் Anjan Saron, T Deva Madhusan, J A மோகன் ஆகிய வீரர்களை மைதானத்திற்கு வருகை தந்து தயார் நிலையில் இருக்கும் வண்ணம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டிகளின் ஆரம்பிப்பாளர்களாகவும் தீர்ப்பாளர்களாகவும் ஓட்ட நிகழ்வானது ஆரம்பமாக இருக்கின்றது. இந்நிகழ்விலே பங்கு பெற்ற இருக்கின்ற இல்ல வீரர்கள் P Anand, J A மோகன், K Arunkumaran. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விளையாட்டு நிகழ்வினை தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக 15 வயது பிரிவு ஆண்களுக்கான 400 மீட்டர் ஓட்ட நிகழ்வு இங்கே மைதானத்திலே ஆரம்பமாக இருக்கின்றது. இந்நிகழ்விலே வெளிக்கழக விளையாட்டுகளிலே பங்கு பெற்றவிருக்கின்ற வீரர்கள் விரைவாக உங்களுடைய பெயர் விவரங்களை வருகை தந்து காரியாலயத்தில் பதிவுகளை மேற்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சொற்ப வழிகளில் ஆரம்பமாக இருக்கின்றது வெளிக்கழக விளையாட்டுகள். அந்த வகையிலே கபடி, மல்யுத்தம், கிறிஸ்கம்பம் ஏறுதல், தலையணை சண்டை. 2014ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்கள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கான கபடி, மல்யுத்தம் ஆகிய போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. ஆகவே இந்நிகழ்வுகளிலே பங்கு பெற்றவிருக்கின்ற வீரர்கள் விரைவாக உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு தலைவர் அவர்களை வெளிக்கழக விளையாட்டு வீரர்களின் அணி தலைவர்களை வீரர்களின் அணி தலைவர்களை விரைவாக.
பாஞ்சாங்க அப்படியே பின்னுக்கு போங்களேன்.
இதுல எங்க கலக்கமரம் என்ன?
இது
ஃபைனலா?
ஓட ஓடு ஓடு ஓடு.